சாப்பாட்டு ராமர் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? இலங்கையில் போர் முடிந்த பின் ராமர், சீதை, லட்சுமணன், சுக்ரீவன், விபீஷணன் மற்றும் வானரப்படைகள் அனைவரும் அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் அயோத்திக்கு செல்லும் முன்பாக பரத்வாஜ முனிவரை தரிசிக்க ராமர் விரும்பினார். ஆனால் பதினான்கு ஆண்டுகள் முடிந்த உடனேயே ராமர் அயோத்திக்கு திரும்பி வராவிட்டால் தான் தீயில் விழுந்து மாண்டு விடுவதாக பரதன் ராமரிடம் சொல்லியிருந்தான். இதனை ராமர் நினைத்து பார்த்தார். பரதன் சொன்னதை செய்யக்கூடியவன் என ராமர் நன்கு அறிவார். பதினான்கு வருடங்களுக்கு முன்பு வனவாசத்தை பரத்வாஜ முனிவரிடம் ஆசீர்வாதம் பெற்ற பின் ராமர் கிளம்பினார். அதன் காரணமாக மீண்டும் பரத்வாஜ முனிவரிடம் ஆசி பெற்று அயோத்தி திரும்பிச் செல்ல ராமர் முடிவு செய்தார். பரத்வாஜ முனிவர் ராமர் சீதையை கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்து வரவேற்றார். இன்று இரவு இங்கேயே தங்கி உணவு உண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமரால் முனிவரின் வேண்டுகோளை நிராகரிக்க முடியவில்லை. ஆனால் அதே நேரம் தன் வருகை தாமதமானால் தம்பி உயிர் துறப்பான் என்றும் அஞ்சினார். ஆகவே அனுமனை அழைத்தார். எனக்காக நீ பரதனிடம் சென்று நான் அனைவருடனும் வந்து கொண்டிருப்பதை சொல்லிவிட்டு வா என்று கேட்டுக்கொண்டார். ராமரின் உத்தரவை நிறைவேற்ற அங்கிருந்து விரைவாகச் சென்ற அனுமன் திரும்பி வருவார் என்று பரத்வாஜ முனிவர் எண்ணவில்லை. அதனால் வந்திருக்கும் அனைவருக்கும் சாப்பிட இலை ஏற்பாடு செய்த பரத்வாஜ முனிவர் அனுமனுக்கு தனியாக உணவு சாப்பிட இலை ஏற்பாடு செய்யவில்லை. அனைவரும் சாப்பிட ஆரம்பிக்கும் நேரம் சரியாக அனுமன் வந்துவிட்டார். இதனை கண்ட ராமர் தனது இலையின் மேல் பக்கம் அனுமன் சாப்பிடட்டும் என்று சொல்லி தனக்கு எதிர்ப்பக்கம் அனுமனை அமரச் செய்தார். அனுமன் காய் பழங்களைத்தான் விரும்பி உண்பார் என ராமருக்கு தெரியும். ஆகவே பரிமாறுபவர்களிடம் தனது இலையின் மேல் பக்கத்தில் காய் பழங்களை பரிமாறச் சொன்னார். அரிசி சாதம் மற்ற உணவு வகைகளை தன் பக்கம் வைக்கச் சொன்னார்.
இருவரும் ஒரே இலையில் சாப்பிட்டு முடித்தார்கள். தான் உடனடியாக போகாவிட்டால் பரதனின் உயிர் சென்றுவிடும் என்று தெரிந்ததும் அனுமனை தூது போகச் சொல்லிவிட்டு பரத்வாஜ முனிவரின் விருந்தில் ராமர் கலந்து கொண்டது. மேலும் தனது இலையில் அனுமனுக்கு பழங்கள் காய்கறிகளை மட்டும் வைக்கச் சொல்லி தான் சாப்பாட்டை சாப்பிட்டதாலும் ராமர் சாப்பாட்டு ராமர் ஆனார். அதுவே காலப்போக்கில் சாப்பாட்டில் விருப்பம் உள்ளவர்களை இப்படி பெயரிட்டு அழைப்பது வழக்கமாகிவிட்டது.